கரூரில் நடந்த அந்த துயரச் சம்பவம், நடிகர் விஜய் அவர்களுடைய பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி அநியாயமாக 31 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் கூடும் என்றும் சொல்கிறார்கள். மிகவும் ஒரு வேதனையான செய்தி. ஒரு காலத்துல ஆந்திராவில் இருக்கிற ரசிகர்களை பார்த்து நம்ம கேலி பண்ணுவோம், இன்னுமடா டிக்கெட் கவுண்டர்ல போய் துண்டை போட்டு இடம் பிடிக்கிறீங்க அப்படின்ட்டு. நடிகர்களை தூக்கி உச்சந்தலையில வச்சு கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன? இன்னைக்கு அநியாயமா 31 உயிர்களை இழந்து நிக்கிறோம். அதற்கு காரணமும் இந்த நடிகர் என்கிற ஒரு மாயை தான். இன்னைக்கு அரசு, காவல்துறை தருகிற பாதுகாப்பு, அவர்கள் செய்து கொடுக்கிற இடம் என்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அரசு தரப்பில் இருந்தாலும் விஜய் அவர்களுடைய திட்டமிடல் என்பது சரியானதாக இருந்திருக்க வேண்டும். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு மாவட்டம் இரண்டு மாவட்டத்துல அவர் சுற்றுப்பயணம் வராருன்னு வச்சீங்களேன், ஒரு மாவட்டத்துல குறைஞ்சபட்சம் ஒரு நகராட்சி, சில பேரூராட்சிகள், சில தேர்வு நிலை பேரூராட்சிகள்னு இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 பாயிண்ட்லயாவது அவர் பேசுற மாதிரி இருக்கணும். ஒருவேளை இதற்கு அரசு அனுமதி தரலனாலும் அதை இவர் கேட்டு போராடி அப்புறம் வந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா ஒவ்வொரு இடத்துலயும் இந்த ரசிகர்கள் கூட்டம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. பெரிய ஒரு கூட்டமா இருந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வும் நடந்திருக்காது. இவர் எல்லாத்தையும் மாவட்ட தலைநகரான ஒரே இடத்துக்கு வர சொல்லி அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அங்க கூட்டினதுனாலதான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நடிகரை ரசிங்க, கொண்டாடுங்க, அவரை ஒரு தலைவரா கூட ஏத்துக்குங்க. அதே நேரம் ஒரு கூட்டத்துக்கு போற இடத்துல இருக்கிற பின்விளைவுகளை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா குழந்தைகள், பெண்கள், வயசானவங்க, உடல்நிலை முடியாதவங்க, இன்னும் சொல்ல போனா சில ஆஸ்துமா பேஷண்ட்டுகள், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அந்த நடிகரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வர்றதுனாலதான் அங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுது. உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உரிய நிவாரணத்தை அரசாங்கம் மட்டும் வழங்குவதோடு இல்லாமல் நடிகர் விஜய் அவர்களும் ஒரு பெரிய பங்களிப்பை செய்யணும். ஏன்னா அவரால் தான் இது நடந்திருக்கு. என்னதான் நம்ம 1000 அரசாங்கத்தை குற்றம் சொன்னா, காவல்துறையை குற்றம் சொன்னாலும் கட்டுக்கடங்காத அந்த கூட்டத்திற்கு காரணம் நடிகர் விஜய் அவர்கள் தான். அதனால இவர் அதற்கு பொறுப்பேற்றே ஆக வேண்டும். இனி இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திடாத வண்ணம் தமிழக அரசாகட்டும் அல்லது பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்கள் பரப்புரையை செய்கிற இடமாகட்டும், அவர்கள் அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்கிற பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாமே கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கணும். உரிய பாதுகாப்போட எல்லாம் நடக்கணும்.